அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
வணக்கம், நான் KALLIPPADI SETHUPATHI. vanniyar சங்கத்தின் சார்பாக நாளைய தினம் நடைபெறவிருக்கக்கூடிய சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழாவினுடைய மாநாட்டு திடலில் நாம் தற்போது இருக்கிறோம். மாநாட்டினுடைய திடலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் குறித்தும் முக்கியத்துவம் குறித்தும் நாம் இந்த காணொளியிலே மிக விரிவாக சொல்லவிருக்கிறோம். முதல் முக்கியமான சிறப்பம்சம் அப்படின்னாக்க மாநாட்டினுடைய மேடை அப்படிங்கிறது தான். மாநாட்டினுடைய மேடை என்பது முழுமையான டிஜிட்டல் முறையில் அதி தொழில்நுட்ப வசதியோடு எத்தனை லட்சம் பேர் எவ்வளவு தூரத்திலிருந்து பார்த்தாலும் சரி அவர்கள் இலகுவாக பார்ப்பதற்கு மேடையினுடைய இந்த டிஜிட்டல் ஸ்கிரீன் அப்படிங்கிறது பெருமளவில் உதவியாக இருக்கும். வலதுபுறத்திலும் சரி இடதுபுறத்திலும் சரி இந்த டிஜிட்டல் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கின்றது. பெரிய திரை, ஏறத்தாழ நூற்றி இருபது அடி நீளம் மற்றும் அறுபது அடி அகலம் கொண்டிருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் திரை என்பது பல்வேறு விடயங்கள் குறித்து பேசுவதற்கும் பல்வேறு விடயங்களை எடுத்துரைப்பதற்கும் ஒரு மிக முக்கியமான ஆதாரமாக இருக்குது. மாநாட்டினுடைய திடலில் மாநாட்டினுடைய மேடையில் நாளைய தினம் இடம்பெறக்கூடியது. ஏன் இவ்வளோ பெரிய ஸ்கிரீன் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் எழும். என்னன்னா நம்மளுடைய வரலாறுகள், நம்முடைய புராணங்கள், நம்மளுடைய மூதாதையர்கள் ஆட்சி செய்த விதம், பின்பு ஆட்சியாளர்கள் வந்ததற்கு பின்பாக நம்முடைய இனம் எந்த அளவுக்கு சீர்குலைந்தது என்பதை எடுத்துக்காட்டும் விதத்திலே அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய புரிதலை விளைவிக்கும் வகையிலே இந்த ஸ்கிரீன் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னாக்க மின் கம்பங்கள் என்பது அனைத்து பகுதியிலுமே பொருத்தப்பட்டிருக்கின்றது. எல்லா இடத்துலையுமே யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாத வண்ணம் மின் கம்பங்கள் என்பது பொருத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்தது இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னாக்க ஜென்ரேட்டர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஜென்ரேட்டர் எதுக்கு அப்படின்னாக்க மின்தடை என்பது துளியும் வரக்கூடாது என்பதற்காக மாநாட்டை சுற்றி இருக்கக்கூடிய நான்கு புறத்திலும் நூற்றிற்கும் மேற்பட்ட ஜென்ரேட்டர்கள் என்பது பொருத்தப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் பார்க்கிங் ஃபெசிலிட்டி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே இந்த ஜென்ரேட்டர் என்பது போடப்பட்டிருக்கின்றது. இந்த கொடிகம்பம் என்பது நாளைய தினம் பிரம்மாண்டமாக இந்த மாநாட்டினுடைய திடலை அலங்கரிக்கும் விதமாக கொடிகம்பம் என்பது பறக்க விடுகிறது. அறுபது அடி உயரம் கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடிகம்பத்தில் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கொடியேற்றிய பின்பு மாநாட்டினுடைய நிகழ்ச்சியை தொடங்குவார்கள் என்பதை நாம் இந்த இடத்துல தெரிய வச்சுக்கிறோம். அடுத்தது ஸ்ட்ரெயிட்டாக இங்கேருந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு டேங்க் வச்சுருப்பாங்க, பார்ப்பீங்க. இந்த டேங்க் எதுக்கு அப்படின்னாக்க தண்ணீர் வசதிக்காக, யாருக்கும் எந்தவித ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்பதற்காக தண்ணீர் வசதிக்காக இந்த டேங்க் என்பது பொருத்தப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு ரோவாக பிரிச்சிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த பே பேரிகேடுக்கு அந்தாண்ட நூறு பேரும், அடுத்தது முந்நூறு பேரும், அடுத்தது ஐநூறு பேரும், அடுத்தது மூவாயிரம் பேர் விதமாக இந்த பேரிகாட்டில் உட்கார போகிறாங்க. இந்த ஷெட்டு பார்த்தீங்கன்னாக்க இது வந்து பத்திரிகையாளர்கள் உட்கார்றதுக்கான ஷெட்டு. இது இங்கே வந்து நூறுக்கும் மேற்பட்டோர் இருநூறுக்கும் மேற்பட்டோர்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து பத்திரிகையாளர்கள் அமர்ந்து அவர்கள் வந்து லைவ் போகிறதுலேருந்து எல்லாத்தையுமே வந்து முன்னெடுக்கிறதுக்காக அவங்களுக்கு தனியாக ஷெட் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இங்கேருந்து லெஃப்ட் சைடும் அடுத்தது இங்கேருந்து ரைட் சைடுமே ரெண்டு இடத்துலையுமே மொபைல் டாய்லெட் என்று சொல்லக்கூடிய டாய்லெட் வசதி என்பது செய்யப்பட்டிருக்கின்றது. பெண்களுக்கு தனியாகவும் ஆண்களுக்கு தனியாகவும் இந்த டாய்லெட் வசதி என்பது செய்யப்பட்டிருக்கின்றது. ஏறத்தாழ ஐம்பத்தி ஏழு ஏக்கர் நிலப்பரப்பு கொண்டிருக்கக்கூடிய மாநாட்டினுடைய முகப்பு திடலில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட இருக்கைகள் போடப்பட்டிருக்கின்றது. இதுலேருந்து கரெக்டாக ஐநூறு மீட்டர் அந்த வீடியோ நான் அட்டாச் பண்ணுறேன். ஐநூறு மீட்டரில் பார்க்கிங் ஃபெசிலிட்டி என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சைட்லேருந்து வரக்கூடியவங்க செங்கல்பட்டு, திருவிடந்தை வந்து செம்மஞ்சேரிக்கு வரக்கூடியவங்களுக்கு மாநாட்டினுடைய வலதுபுறத்தில் ஒரு இருநூறு மீட்டரில் பார்க்கிங்கும், இந்த சைட்லேருந்து வரக்கூடியவங்களுக்கு ஐநூறு மீட்டரில் பார்க்கிங்கும், நூற்றி ஐம்பது ஏக்கரில் ஒரு பார்க்கிங்கு, நூறு ஏக்கரில் ஒரு பார்க்கிங்கு, அதே நூறு ஏக்கரில் இன்னொரு பார்க்கிங்னு சொல்லிட்டு மூணு பார்க்கிங் ஃபெசிலிட்டி என்பது போடப்பட்டிருக்கின்றது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா பீச் சைடுமே உங்களுக்கான அந்த வசதிகள் எல்லாமே மூவாயிரம் மின்கம்பங்கள் பொறிக்கப்பட்டு அந்த இடத்துல சுற்றுலா தலை மாதிரி ஒரு இடர்பாடாக இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க மிக முக்கியமான ஒரு விடயம் என்னன்னா, மாநாட்டினுடைய மின்கம்பங்களில் தயவு செய்து யாரும் ஏறக்கூடாது என்பதற்காகவும் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காகவும் தடுப்புகள் என்பது போடப்பட்டு மாநாட்டினுடைய மின்கம்பங்களுக்கு பக்கத்துலேயும் ஸ்பீக்கர் பாக்ஸ் பக்கத்துலேயும் தடுப்புகள் போடப்பட்டிருக்கிறாங்க. மாநாடு சரியாக நாலு மணிக்கு தொடங்குது. சரியாக நாம் வந்து கும்பகோணம் மாநாட்டில் திருவண்ணாமலை மாநாட்டில் சொல்லியிருந்தோம் நாலு மணிக்கெல்லாம் தொடங்கிடணும்னு. ஆனால் பலரும் வந்து அஞ்சு ஆறு மணிக்கு மேலே வந்து சிரமத்துக்குள்ளானீங்க. முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு காலையிலே எல்லாருமே கிளம்பிடுங்க. அவங்களுடைய இருப்பிடத்துலேருந்து காலையிலே கிளம்புனீங்கன்னா இங்கே வரத்துக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா போதும், எல்லா வசதியும் உங்களுக்கு போடப்பட்டிருக்கின்றது. நாலு டு அதிகபட்சம் பத்து மணிக்கு இந்த மாநாடு என்பது முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாநாட்டிலே பல்வேறு விஷயங்கள் என்பது சொல்லப்பட இருக்கிறாங்க. மாநாடு குறித்த அவ்வப்போதைய தகவல் என்பது நம்மளுடைய யூடியூப் சேனலில் உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.